ஓம் நம சிவாய.
இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். குரோதி வருடம் தை மாதம் 10ஆம் தேதி வியாழக்கிழமையான இன்று ஜனவரி 23, 2025 பஞ்சாங்கத்தின்படி திதி 5:37 இரவு வரை நவமி, பின்னர் தசமி. நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் 5:08 காலை வரை, பிறகு அனுஷம். யோகம் கண்டம் 5:06 காலை வரை, அதன்பின் விருத்தி. கரணம் கரசை 5:38 இரவு வரை, பிறகு வனசை 6:36 காலை வரை, பிறகு பத்திரை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்று மருத யோகம், அதாவது சித்த யோகம் தான் இன்னைக்கு 5:08 காலை வரை. நேரம் 10:30 மணிலேருந்து 11:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் 12:30லேருந்து 1:30 மணி வரை. மாலை 6:30 மணிலேருந்து 7:30 மணி வரை. ராகு காலம் 1:30 மணிலேருந்து 3 மணி வரை. குளிகை 9 மணிலேருந்து 10:30 மணி வரை. யமகண்டம் 6 மணிலேருந்து 7:30 மணி வரை. இன்னைக்கு சந்திராஷ்டமம் அஸ்வினி நட்சத்திரத்துக்கு கரணம் 3 மணிலேருந்து 4:30 மணி வரை. சூரிய உதயம் 6:35க்கு. இன்றைக்கு கிரக நிலவரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, மகரத்தில் சூரியன் புதன், கும்பத்தில் சனி சுக்கிரன், மீனத்தில் ராகு. இன்றைக்கு திருப்பதி ஏழுமலையப்பன் புஷ்பாங்கி சேவை, ஆழ்வார் திருநகரி நம்மாழ்வார் புறப்பாடு, மதுரை ஸ்ரீ செல்லத்தம்மன் யானை வாகனத்தில் திருவதி உலா நடக்கிறது. இன்றைக்கு திருத்தலம் அப்படின்னு பார்க்கும்போது உணவு தோஷம் தணிக்கக்கூடியது, ஆரோக்கியத்தை அருளக்கூடிய திருத்தலமாக முளையூர் பரசுநாதர் கோயில் ரொம்ப சிறப்பான கோயில். இன்னைக்கு வியாழக்கிழமை நவமி திதி. வியாழக்கிழமைகளை பொதுவாகவே தட்சிணாமூர்த்திக்கு கொண்டக்கல்ல மாடல கொண்டக்கல்ல நிவேதம் பண்ணி நெய் தீபம் ஏற்றி வழிபட பொருளாதாரம் அப்படிங்கிறது நல்லா இருக்கும். நல்லா சம்பாதிப்பீங்க. நேர் வழியில் உங்களுக்கு டேக்ஸ் பே பண்ணி சேல்ரி வாங்குற அளவுக்கோ, டேக்ஸ் பே பண்ணி பிஸ்னஸ் பண்ணுறதுக்கோ, நீங்கள் அப்படிப்பட்ட ஒரு நேர்மையான வழியில் நல்ல பண பொருளாதாரம் அப்படிங்கிறது நடக்கக்கூடிய விஷயமாக இந்த காலகட்டமாக உங்களுக்கு அந்த வியாழக்கிழமை விரதம் இருந்தோ இல்லை வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்திக்கு சென்றாலோ அந்த பொருளாதார நிலை அப்படிங்கிறது மிகப்பெரிய உயரத்துக்கு நீங்கள் கண்டிப்பாக வந்தே ஆவீங்க. குருவுங்கிறது சம்பாதிக்க வைக்கிறவர். குரு குழந்தை காரகத்துவம். குரு நிறைய விஷயங்கள் பண்ணுவார். குரு குரு பார்வை இருந்தால் தான் கோடி நன்மை. குரு திசை நடந்தால் தான் குடும்பம் அமையும். குரு நல்லது பண்ணால் மட்டும்தான் நம்மளுக்கு திருமணம் ஆகும், குழந்தை பிறக்கும். குரு பொருளாதாரத்துலேயும் ரொம்ப முக்கியமான பங்கு. சுக்கிரன் அனுபவிக்க வைப்பார், குரு சம்பாதிக்க வைப்பார். அப்போ குரு சம்பாதிக்க வைக்கிறவரை தான் நீங்கள் பிடிக்கணும். அப்போ தட்சிணாமூர்த்தியை இல்லை சாய்பாபாவை இப்போ வழிபட்டு வந்தீங்கன்னா மிகப்பெரிய ஏற்ற நிலை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்தே தீவார் தட்சிணாமூர்த்தி. தட்சிணாமூர்த்தியும் சரி சாய்பாபாவும் சரி, இந்த வியாழக்கிழமைகளில் விரதம் இருக்கிறவங்களுக்கு பொருளாதார நெருக்கடி அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக கலைஞ்சு மிகப்பெரிய முன்னேற்றத்தை, பிரம்மாண்ட வெற்றியை கண்டிப்பாக கொடுத்தே ஆகும். அதுதான் இதோடைய விஷயம். மேஷ ராசிக்காரங்க இப்போது அவங்கவுங்க ராசியை பார்க்கலாம். மேஷ ராசிக்காரங்களை முதல்ல பார்க்க போகிறோம். இந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு அஸ்வினி நட்சத்திரத்துக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கண்டிப்பாக புது முயற்சிகள் அப்படிங்கிறது தவிர்க்கணும். மிகப்பெரிய அளவில் மாற்றங்களை ஏற்படக்கூடியதாக கண்டிப்பாக இன்னைக்கு இருக்கும். புதிய முயற்சிகள் எடுக்காமல் அன்றாடம் செய்யக்கூடிய வேலைகளை தடையில்லாமல் செய்கிறதுக்கு விநாயகர் வழிபாடு பண்ணுங்க. சில பேர் வெள்ளத்தை உண்பதுனால் அந்த தடை தாமதங்கள் அப்படிங்கிறது ஏற்படாது. இரவு நேர பயணங்களும் வெளியூர் பயணங்களும் இன்னைக்கு தவிர்க்கிறது கொஞ்சம் நல்லது அஸ்வினி நட்சத்திரத்துக்காரங்க. மற்றபடி மற்ற நட்சத்திரத்துக்காரங்களுக்கும் சந்திராஷ்டமமும் இருக்குது அப்படிங்கிறத பட்சத்தில் கொஞ்சம் கவனமாக பேசுங்க. தேவையில்லாத விஷயத்தில் தலையிடாதீங்க. சந்தோஷம், பொறுமை கவனம் இந்த இடத்துல இருக்கணும். சந்தோஷம் அப்போ தான் கிடைக்கும். மேஷ ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி நல்ல ஒரு நாளாக இருக்கிறதுக்கு விநாயகர் வழிபாடும் தட்சிணாமூர்த்தி வழிபாடும் நல்ல மேன்மைகளை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துரும். ரிஷப ராசிக்கார சுபபோக வாழ்க்கையை உங்களுக்கு கொடுக்கும். நிறைய சுபிட்சங்களை அருளக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்கும். மிகப்பெரிய ஒரு வெற்றி, சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய, கல்யாணம், காது குத்து, இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய பேச்சுவார்த்தை இன்னைக்கு நடக்கும். சில பேருக்கு குழந்தைகள் பிறந்து அதற்குன சுபிட்சமான நிகழ்ச்சி நடத்தக்கூடியதாக இன்னைக்கு இருக்கும். ரிஷபராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடு அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக சாய்பாபாவில் குரு வழிபாடு பண்ணுறது நல்லது. குரு உங்களுக்கு பகையாக இருந்தாலும் இன்றைக்கு அந்த குருவோடைய விஷயமும் இல்லாமல் இருக்க முடியாது. 9 கிரகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கூட 9 கிரகங்களுடைய காரகத்துவம் வேலை செய்யணும். குரு வந்து பகையாக இருந்தாலும் குழந்தைங்க பகையாக முடியுமா? திருமணம் பகை பண்ணிக்க முடியுமா? அப்போ குருவோடைய விஷயங்கள் தேவை. பொருளாதாரம் நல்லா இருக்கணும்னா குருவோடைய இது தேவை. என்னதான் பகை கிரகமாக இருந்தாலும் அவர் நன்மை பண்ணுவார் அந்த பார்வை மூலயமா. அப்போ ரிஷபராசிக்காரங்க இதை நீங்கள் மோட்டிவேட் பண்ணி பண்ணலாம். அடுத்தது உங்களுடைய கடந்த கால பிரச்சனைகள் எல்லாம் தலை தூக்கக்கூடிய விஷயங்களும் அமையும். இருந்தாலும் அது பெருசாகாது. ரிஷபராசிக்காரங்களுக்கு கடவுளுடைய அருள் எப்போதும் இருக்க வேண்டும் என்று நான் வாழ்த்துகின்றேன். நன்றி. மிதுன ராசிக்காரங்க ஆக்கம், பொருளாதாரத்தில் மிகப்பெரிய மேன்மை அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக இருக்குது. ஆக்கப்பூர்வமான பணியை செஞ்சு மிகப்பெரிய ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு நீங்கள் மேக்சிமைஸ் பண்ணிடுவீங்க. உங்கள் விஷயங்கள் எல்லாமே மிகப்பெரிய அளவில் மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கண்டிப்பாக இந்த காலகட்டம் கொடுத்தே தீரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. மிகப்பெரிய வெற்றி எங்கேருந்து வருது அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா முக்கிய முயற்சிகள் எல்லாமே பாதகம் இல்லாமல் சாதகமாக உங்களுக்கு வரும். அனைத்து ஐஸ்வர்யங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஏற்றம் கொடுக்கக்கூடிய விஷயமாக கண்டிப்பாக உங்களுக்கு உருவாகும். இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு வெற்றிகளை பெறுவதற்கு முழு முயற்சியாக எடுக்கும்போது சந்தான பாக்கியமும் சில பேர்த்துக்கு இந்த இடத்துல கிடைக்கும். நிறைய பேர்த்துக்கு முயற்சிகளில் வெற்றிகள் கிடைக்கும். மிதுன ராசிக்காரங்க பொதுவாகவே இந்த உத்தியோகத்தில் தொழிலில் நல்ல ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். நல்ல பாராட்டு பெறுவீர்கள். இந்த நாளில் பக்கத்தில் இருக்கக்கூடிய குரு ஸ்தலத்துக்கு நீங்கள் செல்வது ரொம்ப நல்லது. தட்சிணாமூர்த்தி ஆலங்குடி போகிறதுனா போகலாம். இல்லை ரொம்ப டிஸ்டன்ஸாக இருக்குங்க, எனக்கு பக்கத்தில் இருக்க தட்சிணாமூர்த்திக்கு கொண்டக்கடலை மாலை போட்டு கொண்டக்கடலை நிவேத்தியத்தை வச்சு நெய் விளக்கு ஏற்றி அர்ச்சனை பண்ணி உங்கள் பேரில் வரும்போது திருமணம் ஆகாமல் இருந்தால் திருமணம் ஆகும். பொருளாதார நெருக்கடி அப்படிங்கிறது முழுக்க கலையும். ரொம்ப நல்ல சந்தோஷத்தை அனுபவிப்பீங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு கடவுளுடைய அருள் எப்போதும் இருக்க வேண்டும் என்று நான் வாழ்த்துகின்றேன். நன்றி. கடகராசிக்காரங்க தேர்ச்சி பெறக்கூடிய நாளாக இருக்கும். மாணவர்களுக்கு தேர்வுகளை வெற்றி பெறக்கூடியதாக இருக்கும். இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். வாய்ப்பு மட்டும் இல்லை, அது ஒரு வாழ்க்கையாக மாறும். அந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி இன்னைக்கு கிடைக்கும். கிரெடிட் எந்த இடத்துல கேட்டிங்கனாலும் கிடைக்கும். அதே மாதிரி பண வரவு தாராளமாக இருக்கும். பொருளாதார சிக்கல் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக கலையக்கூடியதாக இருக்கும். கடகராசிக்காரங்க கடன் உபத்திரவுலேருந்து கொஞ்சம் வெளிவரக்கூடிய ஐடியா இன்றைக்கி கிடைக்கும். நிறைய பேர் வீடு மனை வாங்குவீங்க. அதில் டாக்குமெண்ட் மட்டும் கொஞ்சம் செக் பண்ணிக்கிங்க. நிறைய லோன் பர்பஸ்க்கு போவீங்க. நல்ல விஷயங்கள் எல்லாம் நடந்தேறக்கூடிய ஒரு நல்ல நாள். கடகராசிக்காரங்களுக்கு கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. மிகப்பெரிய வெற்றி கிடைக்கிறதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய குருஸ்தலத்துக்கு சென்று வழிபடுறது. ஏன்னா குரு பகவான் உங்களுக்கு நல்லதை கொடுப்பார். கடகராசிக்காரங்களுக்கு திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடத்தி வைப்பார். நல்ல ஏற்றங்களையும் மாற்றங்களையும் கண்டிப்பாக கொடுத்தே வைப்பார். சந்தோஷத்தை புரிய வைப்பார். மிகப்பெரிய ஒரு வெற்றிகளை காண வைப்பார். கடவுளுடைய அருள் எப்போதும் இருக்க வேண்டும் என்று உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. சிம்மராசிக்காரங்க ஆர்வம்னால இன்ட்ரெஸ்ட்னால நிறைய விஷயங்களை எடுத்து பண்ணுவீங்க. மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு சாத்தியமாகும். அதே மாதிரி தொழிலில் அப்படிங்கிறது வேறு லெவலில் கொண்டு போக போகிறீங்க. உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் மட்டும் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து கமிஷன் பேஸில் பண்ணுங்கள். சில பேர் இந்த கமிஷன் பேஸ்லையும் உங்களுக்கு ப்ராஃபிட்ஸ் வரும். சில பேர் கமிஷனுக்கு ஒர்க் பண்ணுவாங்க. அதுக்கு லேண்டு ரியல் எஸ்டேட்லலாம் நல்ல ஒரு லாபம் கொடுக்கும். உங்களுடைய மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது நீங்கள் எடுக்கின்ற ஒரு முயற்சி. இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இல்லாமல் பண்ணுறது இன்னும் சேஃப். சிம்மராசிக்காரங்க இந்த நேரத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுலாம் அவ்வளோ சேஃப் கிடையாது. லேண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அதே மாதிரி உங்களுக்கு கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். இது நல்ல ஒரு ப்ராஃபிட்ஸை கொடுக்கும். அசிங்க அவமானத்தை தவிர்க்க சில மனசுக்கு சரியில்லை அப்படின்னு தோணுச்சுன்னா அதை தயவு செய்து பண்ணாதீங்க. அதுவே உங்களுக்கு பெரிய சிக்கலை கொண்டு போகும். அதனால் ஜாகிரதையாக இருங்க. சிம்மராசிக்காரங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய குருஸ்தலத்துக்கு சென்று குரு பகவானை வழிபட்டு கொண்டக்கடலை மாலை போட்டு கொண்டக்கடலை நிவேதனம் வைத்து சக்கரை பொங்கல் ஏதாவது வச்சு நீங்கள் நிவேதனம் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய வெற்றி, பொருளாதாரத்தில் சிக்கல் எல்லாம் கலையும், நல்லது நடக்கும். குரு பார்வைப்பட்டால் கோடி நன்மை. இந்த கோடி நன்மையில் ஒரு நன்மை நடந்தாலே போதும், ஏற்றங்கள் இருக்கும். சிம்மராசிக்காரங்களுக்கு கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி.
கன்னிராசிக்காரங்க பொதுவாக பார்த்தா இந்த நன்மைகள் அதிக அளவில் நடக்கக்கூடிய நல்ல நாள். இன்னைக்கு எது நல்லதோ அது உங்களுக்கு கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும், விருப்பத்தை கொடுக்கும், மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அதுவே உங்களுக்கு பெரிய உச்சாணியாக அமையும். ஏற்றங்களும் மாற்றங்களும் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு இருக்கும். அதே மாதிரி வீடு வாகனம் வாங்குவீங்க, ஆடை ஆபரண சேர்க்கை இன்னைக்கு இருக்கும். நல்ல விஷயங்கள் எல்லாம் நடந்து சுபிட்சங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய நாளாக இன்னைக்கு கண்டிப்பாக உருவாகும். வியாழக்கிழமைகளில் பக்கத்தில் இருக்கக்கூடிய குரு ஸ்தலத்துக்கு சென்று தட்சிணாமூர்த்தியை வழிபடுறது, பிரகாரத்தில் பிரகஸ்பதியாக இருக்கக்கூடிய விஷயத்துலையும் நீங்கள் தட்சிணாமூர்த்தியை வழிபடுறது மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை குரு கண்டிப்பாக கொடுப்பார். பொருளாதாரம் அப்படிங்கிறது நல்ல மேன்மையை கொடுக்கக்கூடிய கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. துலாம் ராசிக்காரங்களை பாராட்டுகள், பெருமை அப்படிங்கிறது நடக்கக்கூடியதாகவும் மிகப்பெரிய ஒரு வெற்றி தரக்கூடியதாகவும் கண்டிப்பாக உருவாகும். சோதனையை தாண்டி சாதனை புரிவீர்கள். மற்றவர்களுடைய அரிய செயல்களை நீங்கள் செய்து முடிப்பீர்கள். மிகப்பெரிய ஒரு உச்சாணியை தொடக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றமாக இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு உண்டு. துலாம் எப்போதுமே ஜெயிச்சு வெளியில் வருவீங்க. ஏகப்பட்ட ஒரு பிரச்சனைகள்லேருந்து விடுபட்டு சந்தோஷத்தை நிலைநாட்டக்கூடியதாக கண்டிப்பாக துலாம் ராசிக்காரங்களுக்கு உண்டு. மிகப்பெரிய ஒரு சாதனையை படைப்பீர்கள். துலாம் ராசிக்காரங்க உத்தியோகத்தில் ஏற்றங்களை தருவீங்க. ப்ரொமோஷன் கிடைக்கும். ஒரு இடமாற்றத்துக்கு கூட ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும். அதே மாதிரி ஊர் மாற்றம், இடமாற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். அதே மாதிரி வெளிநாட்டு பயணங்கள் சென்று வருவீர்கள். இதெல்லாம் நல்ல விஷயங்கள்லாம் இப்போ நடக்கும். வெளிநாட்டு படிப்பும் எடுப்பீங்க. துலாம் ராசிக்காரங்களுக்கு கடவுளுடைய அருள் எப்போதும் இருக்க வேண்டும் என்று நான் வாழ்த்துகின்றேன். நன்றி. விருச்சிக ராசிக்காரங்க சிந்தனையை மேலோக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். சிந்தனை அப்படிங்கிறது ஃப்யூச்சரை பற்றி ரொம்ப யோசிப்பீங்க. லோன் லயபிலிட்டிஸை பற்றி யோசிப்பீங்க. நிறைய கிரெடிட்ஸ் வாங்குவீங்க. அதனால் கொஞ்சம் யோசித்து செயல்படணும். அதன் மூலமாக முக்கிய முடிவுகளும் எடுக்கணும். குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சி உறக்கூடியதாக இருக்கும். கணவன் மனைவி இணக்கம் அப்படிங்கிறது ஏற்படும். குழந்தைங்களை பற்றி அதிகமாக சிந்திப்பீங்க. இந்த மாதிரி விஷயங்கள் ஒரு தடை தாமதங்கள் ஏற்படும். நிறைய விஷயங்கள் உங்களை வாழ்க்கையில் இப்போது சில தவறுகள் நடந்தாலும் அதை திருத்தி மிகப்பெரிய அளவில் ஒரு பிரம்மாண்ட வெற்றியை பெறக்கூடிய ஒரு பிளானை நீங்கள் ப்ரீ பிளானாக பண்ணுவீங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு சுகபோக வாழ்க்கை கிடைக்கிறதுக்கு வீடு மனை வாசல் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் தடை தாமதங்கள் ஏற்படும். அதை மட்டும் சரி பண்ணிக்கிங்க. ப்ராப்பர்ட்டி டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வெரிஃபை பண்ணி வாங்குங்க. கேஷாக கொடுக்காதீங்க. லோன் அப்ளிகன்ஸ் நிறையா பண்ணுங்க. அதுவே உங்களுக்கு பிரச்சனைகளை கம்மி பண்ணும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய குருஸ்தலத்துக்கு சென்று நீங்கள் வழிபடுறது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அது திருச்செந்தூர் முருகனை வழிபடுறதும் மிகப்பெரிய ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுத்துரும். கடவுளுடைய அருள் எப்போதும் கிடைக்க வேண்டும் என்று நான் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. தனுசு ராசிக்காரங்க அமைதி, பொறுமை, நிதானம், எச்சரிக்கை அப்படிங்கிறதெல்லாம் அவசியம். மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியதாக தனுசு ராசிக்காரங்களுக்கு உண்டு. மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அனைத்து வகையிலுமே வெற்றிகளை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. தனுசு ராசிக்காரங்களுக்கு முழு முயற்சியாக மிகப்பெரிய வெற்றிக்கான உங்களுடைய எச்சரிக்கை உணர்வு, நிதான உணர்வு வேணும். நிறைய விஷயங்கள் யோசிக்காமல் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் மாற்றங்களை ஏற்படுத்திவிடும். கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. தனுசு ராசிக்காரங்க பொதுவாகவே பள்ளிக்கூடம் நடத்துகிறவங்க, இந்த மாதிரி எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இதெல்லாம் வந்து நல்ல ப்ராஃபிட்டபுளாக போகும். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் துறை நல்லாயிருக்கும். தனுசு ராசிக்காரங்க பொதுவாக குரு ராசி அதிபதியாக இருக்கிறதுனால இன்றைக்கி வியாழக்கிழமையில் குரு பகவானை வழிபடுறது, அர்ச்சனை செய்து வழிபடுறது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். கடவுளோட அருள் உங்களுக்கு எப்போதும் இருக்க வேண்டும் என்று நான் வாழ்த்துகின்றேன். நன்றி. மகர ராசிக்காரங்க பாசம் அப்படிங்கிறதெல்லாம் அதிகரிக்கக்கூடும். உங்களோட குடும்பத்தில் அன்பு மழை பொழிவார்கள். உங்களை பேச்சை கேட்பாங்க. உங்களுடைய விஷயத்தை ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. மகர ராசிக்காரங்களுக்கு நல்ல விஷயங்கள் எல்லாம் நடந்தேறக்கூடிய, குடும்பத்தில் குதூகலம் உண்டாகக்கூடியதாகவும், வெளி வட்டாரத்தில் இருக்கக்கூடிய பெயர் புகழ் அப்படிங்கிறது மீண்டு கொண்டு வர கம்பேக் கொடுக்கக்கூடியதாகவும் மகர ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. மகர ராசிக்காரங்களுக்கு சிகரம் தொடக்கூடியதாகவும், மகரம் என்றைக்கும் அகரத்துலேருந்தே ஆரம்பிப்பாங்க, ஏ டு ஏலேருந்து ஆரம்பிப்பாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்போது நடக்கும். சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாகவே அமையும். தொழில் அப்படி கஷ்ட நஷ்டங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாகவே கொண்டு போகும். கடவுளுடைய அருள் எப்போதும் இருக்க வேண்டும் என்று நான் வாழ்த்துகின்றேன். நன்றி. கும்பராசிக்காரங்க விருத்தி அதிகமாகும். குடும்ப விருத்தி, தன விருத்தி, பிராப்தம் எல்லாமே அமையும். கும்பராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி அப்படிங்கிறது சாத்தியமாக அனைத்து துறையிலுமே மாற்றங்களை கொடுக்கக்கூடியதாகவும் ஏற்றங்களை கொடுக்கக்கூடியதாகவும் கண்டிப்பாக உருவாகும். கும்பராசிக்காரங்களுக்கு அதிகபட்சமாக பொருள் விரயம் இல்லாமல் நல்ல ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியதாக, முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடியதாகவும் இன்றைக்கி இருக்கும். நல்ல ஒரு பிராப்தம் அப்படிங்கிறது ஏற்படும். இன்றைக்கி உத்தியோகம், தொழில் எல்லாம் அனைத்து துறையில் இருக்கிறவங்களுக்கும் விருத்தி அடையக்கூடியது, விரிவடையக்கூடியதாகவும் நல்ல ஒரு மாற்றங்களை ஏற்றங்களை கொண்டு வருவதாகவும் கும்பராசிக்காரங்களுக்கு இருக்குது. கும்பராசிக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் கிடைக்க கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. மீனராசிக்காரங்க பரிசு பொருள் எல்லாமே மாற்றங்களை கொடுக்கும். மிகப்பெரிய ஒரு உச்சாணியை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். நிறைய மதிப்பு மரியாதை ஏறும். உங்கள் சொல்வாக்கு செல்வாக்கு அப்படிங்கிறது ஏற்படக்கூடியதாக இருக்கும். மிகப்பெரிய ஏற்றத்தை அது கண்டிப்பாக கொடுத்துரும். சந்தோஷத்தில் திளைப்பீர்கள். புது முனை வாங்குவதற்கான ஏற்றங்களை அது கொடுத்தே தீரும். நல்ல மாற்றங்களை தேடி மிகப்பெரிய உன்னதமான நாளாக இன்னைக்கு சந்தோஷம் கொடுக்கக்கூடிய நாளாக கண்டிப்பாக உருவாகும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்று எம்பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.